ஜெர்மனியில் டச் கிரிக்கெட் யூனியன் பெருமையுடன் வழங்கும் champion league cricket C twenty.
குருநாகலில் மீண்டும் குள்ள மனிதர்களின் அட்டகாசம் தலை தூக்கியுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. கலகதர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் குள்ள மனிதர்கள் வந்து சென்றதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். குள்ள மனிதர்களின் அட்டகாசம் காரணமாக பிரதேச மக்கள் தமது வீடுகளை கைவிட்டுச் சென்றுள்ளதாக குள்ள மனிதர்களின் அட்டகாசம் காரணமாக பிரதேச மக்கள் தமது வீடுகளை கைவிட்டுச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகளவான மக்கள் வேறு இடங்களிலேயே தங்கியிருப்பதாகவும் இதனால் அவர்கள் தினசரி நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட காயமா எனும் பெண், நேற்று மாலை ஒரு மணியளவில் நான் பகலுணவு பெற்றுக் கொள்ளச் சென்றேன். திடீரென வாசலில் இருந்து நாய் குரைக்க ஆரம்பித்தது. நாய் குரைக்கும் திசையை நோக்கி பார்க்கும்போது இரண்டரை அடி உயரத்தில் மின்னும் கண்களுடன் குரங்கு போன்ற மிருகம் ஒன்று நாயுடன் மல்லு கட்டியது. நான் கூச்சலிட ஆரம்பித்தவுடன் அந்த மிருகம் அங்கிருந்து ஓடிவிட்டது. நாய் பாரிய காயமடைந்த நிலையில் காணப்பட்டது. எனினும் குள்ள மனிதனை கண்டுபிடிக்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை மற்றொரு வீட்டிற்கு இரவு நேரத்தில் சென்ற குள்ள மனிதர்கள் கதவை தட்டியுள்ளார்கள். அதனை அடித்துவிட நினைத்த போது பத்தடி தூரம் வரை பாய்ந்து சென்றுள்ளதாக லஹிரு எனும் இளைஞர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.